இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அரசு பணியாளராக நியமிக்கப்பட்ட ஒரு அரசு பணியாள் உங்களுக்கான ஊதியத்தை அரசு எங்களுடைய வரி பணத்திலிருந்து வழங்குகிறது. இப்படியான ஆட்சி நடக்குது. உங்களுடைய வேலை ஒவ்வொன்றும் சட்டப்படியா இருக்கும். உங்க வேலை மட்டும் இல்லை, இவங்க வேலை உட்பட. போலீஸ் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு இங்க நின்றுருக்கு நினைக்கிறீங்களா? இல்ல இந்த போலீஸ் மீறி எதுவும் நடக்காதுன்னு நினைச்சிருக்கீங்களா? நீங்க நீங்க உங்களை டிராப் பண்றதுக்கு எங்கிட்ட பத்து வழி இருக்குது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நாங்க முன்னூத்தி இருபத்தி நாலு bns முன்னூத்தி இருபத்தி நாலு, பழைய ipc நானூத்தி இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, நானூத்தி நாற்பது. இந்த செக்ஷன்ல அவர் மேல நாங்க இப்ப கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். நீங்க எஃப்ஐஆர் போடணும். இந்த கூட்டம் அப்படியே அங்க எதுக்கு பேசுறது கூப்பிட்டேன்னு சொன்னா இதெல்லாம் பண்றதுக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லை. நாங்கெல்லாம் அங்க வந்து உட்கார்ந்து பண்ணிடலாம். நீங்க பண்ணலன்னு சொன்னா ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு ஹைகோர்ட்ல ஒரு டைரக்ஷன் வாங்கிட்டு வந்துடலாம். ரொம்ப நேரம் ஆகாது. எங்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது. அவரெல்லாம் சொல்லல. ஒரு வாய்ப்பு, செஞ்ச தப்பை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க. அதுக்காகத்தான் பால.
நீங்கள் பார்த்த வீடியோ வைரலாக பரவிட்டு வந்த வீடியோ. இரு இதில் இருந்து நம்ம என்ன எடுத்துக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாமானியன் அடிப்படை சட்ட நுணுக்கங்களை அறியும் பொழுதுதான் வந்து ஒரு சட்ட ரீதியான ஒரு பிரச்சனையை எப்படி வந்து சட்டப்படி அணுகிறாரு என்பதை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதோட உதாரணம் தான் இந்த வீடியோ. எந்த ஒரு நபரோ அல்லது நிறுவனமோ சேர்ந்து ஒரு நபருக்கு தீங்கு அல்லது சொத்து இழப்பு ஏற்படும்படி செய்யப்படும் பொழுது அவர்கள் மீது Bharatiya Nyaya Sanhita, இதைத்தான் வந்து சுருக்கமா bns என்று சொல்றாங்க. இதுல வந்து இதை வந்து தமிழ்ல வந்து எப்படி சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்திய நீதி சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து எதோட அப்டேட்டட் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா Indian Penal Code I P C section அப்படின்னு சொல்லிட்டு சுருக்கமாக சொல்லுவாங்க. தமிழ்ல வந்து இந்திய தண்டனை சட்டம் அப்படின்னு சொல்றோம். அதோட அப்டேட்டட் வெர்ஷன் தான் இந்த bns ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இது வந்து எப்போ வந்து சட்டமன்றத்துல வந்து அதாவது பாராளுமன்றத்துல வந்து பில்லா பாஸ் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்ப ஒரு பில்லா வந்து பாஸ் பண்றாங்க. இந்த மாதிரி வந்து அப்டேட் அப்டேட் அதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம், நியூ லா எல்லாம் கொண்டு வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஒன்று முதல் வந்து இந்த bns சட்டமானது வந்து அமல்படுத்தப்படுகிறது. அதை தான் வந்து நம்ம விவசாய சங்க தலைவர் வந்து குறிப்பிட்டு bns செக்ஷன் முன்னூத்தி இருபத்தி நாலு வந்து குறிப்பிட்டு ஒரு சார்பதிவாளர் மேல வந்து தன் கடமையை செய்யாததாலும் அவர் வந்து தீய அதாவது தீங்கு விளைவிக்க கூடிய நோக்கத்திலையும் வந்து பொதுமக்களை அலக்களிச்சு மன உளைச்சல் ஏற்படுத்துவதற்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா bns செக்ஷன் முன்னூத்தி இருபத்தி நாலு கீழே வந்து காவல்துறை காவல்துறையிடம் வந்து அவங்க மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி முன்வைக்கிறாரு. அந்த bns செக்ஷன்னா என்ன, அப்புறம் அதை ஏன் வந்து ipc செக்ஷன்ல இருந்து பிஎன்எஸ்எஸ் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணாங்க அப்படின்றத பத்தி நம்ம இந்த வீடியோல சுருக்கமா பார்க்கலாம். இப்போ பிஎன்எஸ்எஸ் செக்ஷன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்னது போல ஒரு நபர் அல்லது நிறுவனமோ சேர்ந்து ஒரு ந அதாவது அடுத்த நபருக்கு வந்து தீங்கு விளைவிக்கும்படியோ அல்லது ஒரு நஷ்டம் ஏற்படும்படி சொத்து இழப்பு ஏற்படும்படி செய்யும் பொழுது அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரத்துடன் சமர்ப்பிக்கும் போது ஆறு மாதம் முதல் கூடவே வந்து பெனால்ட்டியும் சேர்த்து வந்து அவங்களுக்கு இல்லை ரெண்டுமே சேர்த்து கூட வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தண்டனை கொடுப்பாங்க. இல்லை சொத்து சேதம் ஏதாவது ஏற்படும் ஏற்படும்படி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு வருடம் முதல் அபராதமும் ப்ளஸ் ரெண்டும் சேர்ந்தும் அவங்க மேலே வந்து தண்டனை கொடுக்குவாங்க. இல்லை சொத்து மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்துக்கு மேலே ஆனால் ஒரு லட்சத்துக்குள்ள இருந்துச்சுன்னா ரெண்டு வருஷம் சிறை தண்டனையும் அபராதமும் இல்லை ரெண்டும் சேர்ந்து விதிக்கப்படலாம். சேதம் வந்து ஒரு லட்சத்துக்கு மேலே சொத்து மதிப்பு சேதம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஐந்து வருடம் சிறை தண்டனையும் அபராதமும் இல்லை ரெண்டும் சேர்ந்து விதிக்கப்படலாம். ஏன்னா கேஸ் டு கேஸ் வந்து மாறும். ஸோ அந்த மாதிரி வந்து இது வந்து ஒரு பேசிக் வந்து ஒரு ஸ்லாப் மாதிரி சொல்லலாம், ஒரு கட் ஆஃப் மாதிரி. ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்தால் அவங்களுக்கு இந்த மாதிரியான தண்டனைகள் வழங்குறதுக்கு இந்த bns செக்ஷன் மூலயமா வழிவகுக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதோட சுருக்கம் தான் இது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தீங்கும் செய்யும் நபர் வந்து அந்த எதிர்த்தரப்பு எதிர்த்தரப்பு நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரணமோ இல்லை ஒரு ஆக்சிடென்ட்டோ இல்லை வந்து ஒரு தவறான கட்டுப்பாட்டுக்குள்ளேயோ இல்லை ஒரு பயங்கரமான ஒரு சம்பவமோ ஏற்படும் பொழுது அவங்கள வந்து ஆதாரத்துடன் சமர்ப்பிக்கும் பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா பார்த்தீங்கன்னா ஐந்து வருடம் சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்க வந்து இந்த bns செக்ஷன் முன்னூத்தி இருபத்தி நாலானது வழிவகை செய்கிறது. அதை தான் வந்து குறிப்பிட்டு நம்ம விவசாய சங்க தலைவர் வந்து நம்ம ஆஹ் அரசு ஊழியர் வந்து தன் கடமையை செய்யாததாலும் அவங்க மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு முன்வைக்கிறாரு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ipc செக்ஷன் இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது வந்து பார்த்தீங்கன்னா அதோ அதுதான் வந்து ஓல்டு வெர்ஷன், அதோட அப்டேட்டட் வெர்ஷன் தான் bns ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல. இந்த Mischief இந்த அதாவது செக்ஷன் பிரிவு வந்து நானூத்தி இருபத்தி ஐந்துல இருந்து நானூத்தி நாற்பது வரையும் ஃபுல்லாவே ஒரு தீங்கும் தீங்கு செய்யும் ஆஹ் தீங்கு விளைவிக்கும் நபர் அல்லது ஒரு நஷ்டம் ஏற்படும் அல்லது சொத்து இழப்பு ஏற்படும் சம்பந்தமா வந்து இந்த செக்ஷன் வந்து இந்த மிஸ்சீப்ன்ற தீங்கு செய்யும் நடவடிக்கை சம்பந்தமாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த நா நானூத்தி இருபத்தஞ்சுல இருந்து நானூத்தி நாற்பது வரையும் இது டீட்டெயில்டா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பட் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தனித்தனி பிரிவுகளா இருக்கு. இந்த bns செக்ஷன் என்ன பண்றாங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா சம்மரைஸ் பண்ணி கரண்ட் சுச்சுவேஷன் கரண்ட் சினாரியோக்கு ஏற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மாடிஃபை பண்ணி இந்த bns முன்னூத்தி இருபத்தி நாலு ரொம்ப சுருக்கமாகவும் தெளிவாகவும் கொடுத்துருக்காங்க. ஆஹ் என்ன மாதிரியான தண்டனைகள் எந்த மாதிரியான அபராதங்கள் விதிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் இந்த செக்ஷன் வந்து bns முன்னூத்தி இருபத்தி நாலு ipc செக்ஷன் நானூத்தி இருபத்தஞ்சுல இருந்து நானூத்தி நாற்பது வரையும் அவர் குறிப்பிட்டு இந்த தண்டனை இந்த செக்ஷனுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு முன்வைக்கிறாரு. அதை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்குறோம். அதுக்கு உதாரணமாக தான் அந்த நம்ம வீடியோ வந்து வைரலானதை போட்டு நம்ம கம்பைன் பண்ணி புரியறதுக்காகவும் தெளிவுபடுத்துறதுக்காகவும் ஒரு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்காகவும் தான் கிளப் பண்ணி போட்டிருக்கேன். மேலும் உங்களுக்கு எதனா டவுட்டு சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.